வணக்கம் அன்பு நேயர்களே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கண்ணன் டிக்கெட் ஏஜென்சியின் வீடியோ. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். 45 நிமிடத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த பயணத்தை இப்பொழுது வெறும் 5 நிமிடத்தில் பயணம் செய்யும் விதமாக இரும்பு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் முதல் இரும்பு மேம்பாலம் அண்ணா சாலை சந்திப்பு தொடங்கி அப்படியே டி நகர் வடக்கு தெற்கு உஸ்மான் சாலை வழியாக போகும் வழியில் 1.2 கிலோமீட்டர் தூரத்திற்கு 164 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ளது. தி நகரில் போக்குவரத்து நெரிசலை பெரிதாக குறைக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை டி நகர் மிகவும் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. இது தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஜவுளி மற்றும் தங்க நகை வணிகம் நடைபெறும் பகுதியாக இருக்கிறது. அது மட்டுமன்றி சென்னையில் ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு செல்ல வேண்டுமென்றால் தி நகர் முக்கிய இணைப்பு பகுதியாக. டி நகர் பாலம் முக்கியமானது என்று சொல்வது வடபழனி, கோயம்பேடு, அண்ணா நகர், நுங்கம்பாக்கம், வில்லிவாக்கம், அம்பத்தூர், ஆவடி என பல்வேறு பகுதி மக்கள் வேளச்சேரி, தரமணி, திருவான்மியூர், அண்ணா சாலை செல்ல இணைப்பு பகுதியாக உள்ளது. அதேபோல் அசோக் நகர், சைதாப்பேட்டை, மாம்பலம், கோடம்பாக்கம் என சுற்றியுள்ள மக்கள் அனைவரும் டி நகரை கடக்காமல் செல்லவே முடியாது. இதனால் எப்போதும் நெரிசல் மிகுந்த பாதையாக உள்ளது. அண்ணா நகர், நுங்கம்பாக்கம், திருமங்கலம், அம்பத்தூர், கோடம்பாக்கம், ஆவடி மக்கள் சென்னை வேளச்சேரி, OMR சாலை, கந்தன்சாவடி, ரேடியல் ரோட், IT நிறுவனங்களை வேலை செய்வோர் மற்றும் கிண்டி தொழில் நிறுவனங்களை வேலை செய்வோர் இந்த வழியாகத்தான் போக வேண்டும். வட சென்னை தென் சென்னை இணைப்பு பாலமாக இந்த பாலம் உள்ளது. நுங்கம்பாக்கம் சாலையை பிடித்து லயோலா கல்லூரி வழியாக Anna Nagar, New Avadi road, Poonamallee high road செல்வது மிகவும் எளிது. அதேபோல் கோடம்பாக்கம், வடபழனி, கோயம்பேடு செல்வது மிகவும் எளிது. இதனால் இந்த சாலையை தான் பலரும் பயன்படுத்துகின்றனர். மிகவும் சிறிய சாலை மற்றும் வர்த்தக நிறுவனங்கள் அதிகம் உள்ள சாலை என்பதால் டி நகரில் எப்பொழுதும் போக்குவரத்து நெரிசல் காணப்படும். சென்னையில் முதல் இரும்பு மேம்பாலமாக அமைக்கப்பட்டுள்ள இந்த மேம்பாலம் 55 தூண்களுடன் 7.5 மீட்டர் அகலமுடைய இருவழிப்பாதையாக அமைக்கப்பட்டுள்ளது. தி நகர் துரைசாமி சாலை, உஸ்மான் சாலை சந்திப்பில் உள்ள மேம்பாலத்தில் தெற்கு பகுதியில் உள்ள சாய்தளத்தை தகர்த்து தெற்கு உஸ்மான் சாலை வழியாக அண்ணா சாலை சந்திப்பு வரை 1.2 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேம்பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இது போக்குவரத்தை மிகவும் துரிதமாக போக யூஸ் ஆகுது.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி. தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: கண்ணன் டிக்கெட் ஏஜென்சி, 15, முதல் தளம், ஜோதி நகர், நூத்தஞ்சேரி மெயின் ரோடு, மாடம்பாக்கம், சென்னை 600126. தொலைபேசி எண் 9840122385.